பார்க்க வேண்டிய விஷயம் என்ன என்று சொன்னால், தமிழர் தலைவர் ஆசிரியர் அவர்கள் மாத்திரம் இல்லாமல் இருந்திருந்தால், எப்படி நாம பெரியார் பிறவாமல் இருந்திருந்தால் என்னவெல்லாம் நடந்திருக்கும், நம்முடைய சூத்திர பட்டம் போயிருக்காது, நம்முடைய பஞ்சாப பட்டம் ஒளிந்திருக்காது, பெண்களுக்கான உரிமை கிடைத்திருக்காது என்றெல்லாம் இன்றைக்கு பேசிக்கொண்டிருக்கிறோமோ, அதுபோல நம்முடைய ஆசிரியர் அவர்கள் ஐயா தமிழர் தலைவர் வீரமணி அவர்கள் நம்முடைய இயக்கத்திற்கு தலைமை தாங்காமல் இருந்திருந்தால், வேறு யாராவது தலைமை தாங்கி இருந்தால், ஐயாவுக்கு பிறகு தந்தை பெரியாருக்கு பிறகு எத்தனை பேர் வந்து தலைமை தாங்குவதற்கு தயாராக இருந்தாங்க. பல பேர் சொல்லுவாங்க, ஏன் அவர் தலைவராக இருக்கலாமே, இவர் தலைவராக இருக்கலாமேன்னு. அவர்களெல்லாம் ஆகியிருந்தால் இதெல்லாம் நடந்திருக்குமா அப்படிங்கிறதே ஒரு ஐயமான ஒன்றுதான். அதற்கு பல உதாரணங்களை சொல்ல முடியும். தமிழர் தலைவர் ஆசிரியர் அவர்கள் இந்த இயக்கத்திற்கு தலைமை தாங்கியதன் அடிப்படையிலே தான் இந்த மண்டல் கமிஷனானது நமக்கு அறிக்கை வெளியிடப்பட்டு அது அமல்படுத்தப்பட்டு அதற்கான போராட்டம் இன்று வரை தொடர்ந்து கொண்டிருக்கிறது. மண்டல் கமிஷன் அறிக்கையை முழுமையாக இன்னும் கூட அவர்கள் அமுல்படுத்தாத நிலையிலே கூட அதற்கு எதிராக என்னவெல்லாம் சூழ்ச்சிகளை, சூதினை, வஞ்சகத்தை இந்த பார்ப்பனர்கள் செய்ய முடியுமோ அத்தனையும் செய்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அவருடைய வஞ்சகத்தை எல்லாம் இன்றைக்கு முறியடித்து இன்றைக்கு வந்து ராகுல் காந்தி அவர்களே பேசக்கூடிய அளவிற்கு அந்த கருத்தை உள்வாங்கி இருக்கிறார் என்று சொன்னால் அதற்கெல்லாம் காரணம் நம்முடைய ஆசிரியர் அவர்கள்தான். ஆசிரியர் அவர்கள் பெரியாரை பற்றிய புத்தகத்தை ராகுல் காந்தி கொடுத்து சமூக நீதி என்றால் என்னவென்று பாடம் எடுத்ததன் அடிப்படையில் தான் அவர் புரிந்து கொண்டார்கள். அதற்கு பிறகு நம்முடைய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுடைய தொடர்பு கொண்டு நம்முடைய ராகுல் காந்தி அவர்கள் இன்றைக்கு தெளிவாக சமூக நீதி கருத்திலே ரொம்ப நம்மை விட விரைவாக தீவிரமாக பேசிக் கொண்டிருக்கிறார். இன்னைக்கு வந்து எந்த ஒரு காங்கிரஸ்காரனும் இதுவரைக்கும் பாராளுமன்றத்தில் முழங்கியது கிடையாது. இந்த நிதிநிலை அறிக்கையை தயாரித்த அதிகாரிகளில் எத்தனை பேர் ஓபிசி என்று கேட்கிறார். இப்படி யாருமே கேட்டதில்லை. அப்படி கேட்பதற்கு வாய்ப்பாக இருப்பது நம்முடைய ஆசிரியருடைய அணுகுமுறைதான். எனவே ஆசிரியருடைய உழைப்பு தான் இன்றைக்கு பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு அந்த மாதிரியான ஒரு இடஒதுக்கீட்டை பெற்று தந்திருக்கு. ஆனா பாத்தீங்கன்னா நான் ஒரு கருத்தை மட்டும் சொல்ல விரும்புறேன். இந்த இடஒதுக்கீட்டுக்காக திராவிடர் கழகம் போராடியதை போல வேற எந்த அமைப்புமே போராடவில்லை. பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு ஏராளமான அமைப்புகள் இருக்கின்றன, இன்னைக்கும் இருக்கு, சாதி சங்கங்கள் இருக்கின்றன. ஆனால் ஒருவருக்கு கூட மண்டல் கமிஷனுடைய முழுமையான அறிக்கையை பற்றி தெரியாது. பல பேரை வந்து பார்த்துருக்கோம், நம்ம மாநாட்டிலே வந்து பேசுவாங்க மண்டல கமிஷன் அப்படிம்பாங்க, மண்டல் பிபி மண்டல் அப்படின்னு சொல்லி பிந்தேஸ்வரி பிரசாத் மண்டல் என்று நம்முடைய ஆசிரியர் முத்து கணேஷ் சொன்னார்கள். அது கூட தெரியாம ஏதோ ரீஜனல் கமிஷன் அப்படிங்கிறது கூட பேசியிருக்கிறான். பல நம்ம மாநாட்டே வந்து நம்ம கூட்டத்திலே பேசணும்னா நான் அந்த காதார கேட்டிருக்கேன், ரீஜனல் கமிஷன் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு சொல்லி பேசுவான், மண்டல கமிஷன். அப்படி அந்த சாதி சங்கம் வைத்திருப்பவர்களுக்கு மண்டல கமிஷன் என்றால் என்னவென்றே தெரியாமல் இருந்தாங்க. அது எங்களுடைய அனுபவத்துல நான் ஒரு விஷயத்த சொல்றேன்.
அந்த மண்டல் கமிஷன் விபி சிங் அவர்கள் அமல்படுத்திட்டாங்க. அமல்படுத்தின பிறகு பார்த்தீங்கன்னா பார்ப்பனர்கள் ஆங்காங்கே எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. இந்த திருச்சியில பார்த்தீங்கன்னா அகில இந்திய வானொலி நிலையத்திற்கு முன்னதாக பார்ப்பனர்கள் வந்து உண்ணாவிரதம் இருக்க போறாங்க. உண்ணாவிரதம் இருப்பதாக அறிவித்து விட்டார்கள். ஆனால் அதனை எதிர்த்து உண்ணும் விரதம் நடத்தணும் அப்படின்னு சொல்லி ஆசிரியர் அவர்கள் ஒரு போராட்டத்தை அறிவிக்கிறாங்க. எந்த தேதியில அவன் நடத்துறானோ, எந்த இடத்துல நடத்துறானோ, எந்த நேரத்துல நடத்துறானோ அதே நேரத்துல அதே இடத்துல அதே தேதியில நடத்தணும்னு சொல்லி அறிவிப்பு வெளியிடுறார். இந்த போராட்டத்தை முன்னெடுப்பதற்கு நாம் வந்து கடுமையா முயற்சி எடுத்தோம். எங்க நிறுவனத்துல, பெல் நிறுவனத்துல இல்லாத சாதி அமைப்புகளே கிடையாது. அங்க வந்து பாத்தீங்கன்னா இந்தியாவுல எத்தனை சாதி இருக்கோ அத்தனை சாதிக்கும் அங்க சங்கம் இருக்கும். அத்தனை சாதி சங்க தலைவர்களையும் நானே நேரில் பார்த்து கடிதம் கொடுத்தேன். 32 சங்கம் எனக்கு இன்னைக்கு நல்லா நினைவு இருக்கிறது. 32 சங்க தலைவர்களை வீட்டிலே போய், இன்னைக்கு மாதிரி வாகன வசதி கிடையாது, பேருந்து வசதி கிடையாது, ஆட்டோ வசதி கூட கிடையாது. நடந்தே போய் போய் பார்த்து அவர்களையெல்லாம், சைக்கிள் கூட அன்னைக்கு கிடையாது, நடந்தே போய் பார்த்து ஒவ்வொரு தலைவருக்கும் அந்த சாதி சங்க தலைவர்களுக்கு போய் அந்த கடிதத்தை கொடுப்பாங்க. அந்த சாதி சங்க தலைவர்கள்லாம் இப்போ யாருன்னு பார்த்தீங்கன்னா அங்க மிகப்பெரிய அதிகாரியா இருப்பாங்க. சாதாரண ஊழியர்கள்லாம் அங்க வந்து சாதி சங்கத்துல வர முடியாது. அந்தந்த அதிகாரிகள் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த சாதி சங்கத்தை தனக்கு பக்கபலமா வச்சுக்கிட்டு தங்களுடைய முன்னேற்றத்திற்கு, தங்களுடைய வளர்ச்சிக்கு, பதவி உயர்வுக்கு பயன்படுத்திக்குவாங்க. எங்க பின்னால் எத்தனை பேர் இருக்காங்க தெரியுமா அப்படின்னு சொல்லி காட்டி நிர்வாகத்தை மிரட்டி அந்த பதவி உயர்வு மற்ற மற்ற சலுகைகளை அனுபவிச்சுப்பாங்க. அப்படி வந்து ஒவ்வொரு சாதி சங்க தலைவரையும் நான் சந்தித்து கடிதம் கொடுத்தேன். அவன் நான் வர்றேன்னு ஒருத்தன் கூட சொல்லலை, நான் அனுப்பிச்சு வைக்கிறேன், எங்க ஆளுகளை நான் அனுப்பிச்சு வைக்கிறேன் அப்படின்னு தான் சொன்னாங்க. சரி, 32 சங்கத்துக்கு கடிதம் கொடுத்துருக்கோம். ஒரு சங்கத்துக்கு 2 கூட 64 பேர் ஆச்சு.
அயன்புரம் துரைராஜ் ஐயா, ஆறுமுக ஐயாவுடைய இணைப்பு துண்டிக்கப்பட்டது. நீங்கள் பேசுங்க, அதுக்கப்புறம் ஐயா வந்து திருப்பி கண்டினியூ பண்ணலாம்.
அனைவருக்கும் வணக்கம். அறிவு ஒளி காணொலி 1451வது நிகழ்வு. இன்றைய நிகழ்வில் மண்டல் கமிஷனுடைய அந்த அறிக்கையும், மண்டல் கமிஷனும் திராவிடர் கழகமும், இந்த மண்டல் கமிஷன் எப்படி அமல்படுத்தப்பட்டது, அந்த அறிக்கை வந்ததிலிருந்தே எப்படி அமல்படுத்தப்பட்டது என்ற ஒரு செய்திகளை எல்லாம் நமது திராவிடர் கழக வெளியுறவு செயலாளர் கருணாநிதி அவர்கள் எழுதிய புத்தகத்தை மிக சிறப்பாக, இது 2 நாளைக்கு முன்னாடி தான் நான் புத்தகம் வாங்கி வச்சிருக்கேன், இன்னும் பிரிக்க கூட கிடையாது. ஆனால் ஆசிரியர் முத்துகணேஷ் அவர்கள் அதை முழுக்க முழுக்க படித்துவிட்டு இன்று ஒரு திறனாய்வு செய்திருக்கிறார். ஆனா ஆசிரியர் பேச்சை அன்று நான் சில பேச்சுகள் எல்லாம் கேட்டேன். முத்துகணேஷ் அவர்களும் சிறப்பாக அதெல்லாம் அதுல அவரது ஆசிரியர் கூறிய விவரங்களை விட பல சிறப்பான செய்திகளை எல்லாம் நிறைய குறிப்பிட்டிருக்கிறார். ஆரம்பத்திலே இந்த நிகழ்விலே பொற்சிலையன் அவர்களும் பெரியார் செல்வம் அவர்களும் ஒரு சிறப்பாக ஒரு பாடல்களை பாடி இந்த நிகழ்வை துவக்கி வைத்தார்கள். அவர்களுக்கு என்னுடைய நன்றிகள். இந்த மண்டல் கமிஷனும் திராவிடர் கழகமும் என்ற புத்தகமானது இந்த உண்மையிலேயே திராவிடர் கழகம் வந்து ஒரு அரசியல் இயக்கம் கிடையாது, ஒரு சமுதாய இயக்கம். இந்த மண்டல் கமிஷனுக்கு வந்து எந்த அரசியல் இயக்கமும் சரியாக பாடுபட முன்வரவில்லை, இதை முன்னெடுத்து செல்ல வரவில்லை. ஆனால் இந்த சமுதாய இயக்கமான திராவிடர் கழகம் மட்டும்தான் இதை முழுமூச்சாக நம்முடைய ஆசிரியர், குறிப்பாக நம்முடைய ஆசிரியர், அதை பத்தி முத்துகணேஷ் சொன்னார், இந்த உலகமெங்கும் தொடர்பு வைத்துக் கொண்டிருக்கிறார். இந்த பிற்படுத்தப்பட்ட மக்கள் எங்கெங்கு இருக்கிறார்களோ பிற்படுத்த அவங்கெல்லாம் உலகம் முழுதும் தொடர்பு வைத்துக் கொண்டு அவர்களுடைய கருத்தை கேட்டுக்கொண்டெல்லாம் நம்ம ஆசிரியர் அவர்கள் பணியாற்றி இருக்கிறார். இந்த மண்டல் கமிஷன் தீர்ப்பை, மண்டல் கமிஷனுடைய அறிக்கையை நிறைவேற்றுவதற்காக என்ற செய்திகளை எல்லாம் குறிப்பிட்டார்கள். இதற்காக 42 மாநாடுகள், 40 ஆசிரியருடைய ஒண்ணு குறிப்பிட்டாரு, அவர் வருஷத்தை சொல்லலை, எந்த வருஷம் இது சமர்ப்பிக்கப்பட்டது. தன்னுடைய 48வது வயதிலேயே, 48வது வயதிலே இந்த மண்டல் கமிஷனுக்கு அந்த அறிக்கை வந்து அன்னைக்கு இருந்து போராடி 62வது வருடம் தான் தன்னுடைய அந்த ஆசிரியருடைய 62வது வயதிலே தான் இந்த மண்டல் கமிஷன் அந்த தீர்ப்பு வந்து மண்டல் கமிஷன் வந்து அமல்படுத்தப்பட்டது என்ற செய்திகளை எல்லாம் குறிப்பிட்டார்கள். ஏறத்தாழ அவரே வந்து அவர் வாழ்க்கையிலேயே வந்து ஒரு 14 வருஷம் 14 வருடம் போராடி இருக்கிறார். இந்த மண்டல் கமிஷனை அமல்படுத்துவதற்காக ஏறத்தாழ 14 வருஷங்கள் நம்முடைய ஆசிரியர்கள் பாடுபட்டிருக்கிறார்கள். இதற்காக அவர்கள் இந்தியா முழுவதும் 47 மாநாடுகளும் 16 போராட்டங்கள். அந்த போராட்டம் எங்கெங்க, இந்திரா காந்தி வீடு முன்னாடி, பிரதமர் வீடு முன்னாடியும், பாராளுமன்றம் முன்பாகவும், பல மாநில தலைநகரங்களிலும், இந்தியா முழுவதும் உள்ள பல மாநிலங்களிலெல்லாம், பஞ்சாப்ல, திருச்சியில, பீகார், இன்னும் நிறைய சொன்னார். அவ்வளவு மாநிலங்களிலும் ஆசிரியர் கலந்து கொண்டு, பஞ்சாப் இந்த மாதிரி மாநிலங்கள் எல்லாம் கலந்து கொண்டு இந்த பிற்படுத்தப்பட்ட மக்களுக்காக அந்த மண்டல் கமிஷன் தீர்ப்பை அமல்படுத்த வேண்டும் என்பதற்காக போராடி இருக்கிறார் என்ற செய்தியெல்லாம் குறிப்பிட்டார்கள்.
இன்னொரு நல்ல செய்தி ஆசிரியர் கூட சொன்னாரு. மண்டல் கமிஷன் அறிக்கை இன்னும் சமர்க்கப்பட்ட நிலையிலே அது இன்னும் வெளியவே வரல. அந்த வெளியவே வராத நிலையிலே இந்த பார்ப்பன பத்திரிகையான இந்து வந்து ஒண்ணு எழுதிச்சு. என்ன எழுதுனது? பரீடு மண்டல் கமிஷன், மண்டல் கமிஷனை புதைத்து விடுங்கள் என்று பரீடு மண்டல் கமிஷன் என்று எழுதியது. அதற்கு நம்முடைய ஆசிரியர் உடனடியாக மறுப்பு தெரிவித்து ஹரீடு மண்டல் கமிஷன், ஹரி மண்டல் கமிஷன், மண்டல் கமிஷனை விரைவாக நிறைவேற்றுங்கள் என்ற செய்தியை எல்லாம் வெளியிட்டார்கள். அதற்கு ஒரு நிருபர் வந்து எப்படி ஆசிரியரிடம் கேட்டார், எப்படி நீங்க மண்டல் கமிஷனே அறிக்கையே இன்னும் வெளிவரலையே, எப்படி விரைவாக என்ற வார்த்தையை ஹரின்னு போடுறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு, நீங்க எங்களை தான் வந்து கேட்குறீங்க, நாங்க தான் இழிச்சவாயங்க, பாப்பான போய் நீங்க கேட்கறது இல்ல, முத முதல்ல வெளியிட்டது யாரு? பாப்பா இந்து பத்திரிகை தான் வெளியிட்டது, அவர்களை கேட்க உங்களுக்கு திராணி இல்லை, எங்களிடம் வந்து கேட்கிறீர்கள் என்று அந்த நிருபர்களிடம் அவர்கள் ஆசிரியர் அவர்கள் கேட்டிருக்கிறார்கள். இந்த செய்தியெல்லாம் ஆசிரியர் தான் அன்னைக்கு அந்த நிகழ்ச்சியிலே கூறினார்கள். இது மாதிரி எம்ஜிஆர் ஆட்சியிலே தான் இந்த மண்டல் கமிஷன் அந்த மண்டல் அவர்கள் தமிழ்நாட்டிற்கு வந்தார்கள், சென்னைக்கு வந்தார்கள் என்ற செய்திகளும், அந்த எம்ஜிஆர் அவர்கள் ஒரு சின்ன அறையை கொடுத்து விட்டு அந்த மண்டல் கமிஷனுக்கு சரியான முறையிலே அவர்களை வந்து நடத்தவில்லை என்று தெரிகிறது. நம்முடைய ஆசிரியர் அவர்கள் உடனே அந்த மண்டல் கமிஷனை சந்தித்து பெரியார் திடலுக்கு அழைத்து வந்து நமது பேர் இயக்க தோழர்கள் எல்லாம் அவ்வளவு பேர் நிறைய கூட்டம் தேடி அந்த மண்டல் கமிஷனுக்காக அந்த மண்டல் கமிஷன் அந்த பிபி மண்டலிடம் தங்களுடைய அந்த கோரிக்கையை வைத்திருக்கிறார்கள். மண்டலே அசந்து போய்விட்டார். இவ்வளவு ஆர்வமாக திராவிடர் கழகம் இந்த பணியிலே இருப்பதனால் இந்த திராவிடர் கழகம் முயற்சி செய்தால்தான் இந்த மண்டல் கமிஷன் அமலுக்கு வரும். எனவே அவர் அந்த மண்டல் அவர்கள் ஆசிரியர் அவரிடம் தனிப்பட்ட முறையிலே நீங்கள் முயற்சி செய்தால்தான் இந்த அறிக்கை இந்த மண்டல் கமிஷனுடைய அமலுக்கு வரும், எனவே நீங்கள் முயலுங்கள் என்று ஆசிரியர் அவரிடம் பேசிவிட்டு தொடர்ந்து அடிக்கடி தொலைபேசியிலே பேசியிருக்கிறார். எப்படி இருக்கிறீர்கள், என்ன போராட்டம், என்ன நடத்தீர்கள் என்று மண்டல் அவர்கள் அடிக்கடி விசாரித்திருக்கிறார்கள் என்ற செய்திகளை எல்லாம் நமக்கு முத்துகணேஷ் அவர்கள் தெரிவித்தார்கள். மிக சிறப்பாக இந்த நிகழ்வை மண்டல் கமிஷன் திராவிடர் கழகம் எப்படியெல்லாம் திராவிடர் கழகம் பாடுபட்டது என்ற செய்திகளை எல்லாம் மிக சிறப்பாக கூறினார்கள். இதற்காக நம்முடைய ஆசிரியர் அவர்கள் எத்தனை தலைவர்கள், பாபு ஜெகஜீவன் ராம், மாயாவதி, சந்திரசித் யாதவ், கர்பூரி தாகூர், பஞ்சாபிலே குருசாப்பூர்லே மீட்டிங் அந்த நிகழ்வு போன்ற ஏகப்பட்ட தலைவர்களை எல்லாம் சந்தித்து அவ்வளவு தலைவர்களிடம் இந்த மண்டல் இந்த பிற்படுத்தப்பட்ட மக்களுக்காக இந்த எப்படியாவது இந்த இடஒதுக்கீடை பெற்றுவிட வேண்டும் என்ற முயற்சியை அவர் ஆசிரியர் அவர்கள் செய்திருக்கிறார் என்ற செய்திகளை எல்லாம் நிறைய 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 கூறினார்கள்.
அடுத்து இன்னும் தொடர்ந்து நம்ம கணேசன் ஐயா அவர்களும் ராஜேந்திரன் ஐயா அவர்களும் கருத்துரை கூற வேண்டியிருப்பதால் இத்துடன் என்னுடைய இன்னும் நிறைய சொல்ல வேண்டி இருக்கு, குறிப்பெடுத்து வச்சிருக்கேன். இருந்தாலும் இத்துடன் என்னுடைய எனக்கு வாய்ப்பளித்த அறிவு வழி காணொலிக்கு நன்றியை தெரிவித்து என்னுடைய கருத்துரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி ஐயா, நன்றி. அடுத்ததாக ஐயா மும்பை கணேசன் ஐயா அவர்களை.
அனைவருக்கும் வாழ்த்துக்கள். ஐயா, நான் பேசுற கேக்குதா? நான் வெளியே தான் இருக்கேன்.
கேக்குது.
சரி சரி, நன்றி.
கேக்குது கேக்குது, பேசுங்க.
அனைவருக்கும் வாழ்த்துக்கள். ஒரு ஒரு தொய்வுக்கு பிறகு ஒரு வேகமாக நம்முடைய ஊர்தி புறப்படுவதை போல அனைவருடைய ஒரு முகங்களை ஒரு பளிச்சென்று நம்முடைய மக்களுடைய நம் கழக குடும்பத்தோழர்களுடைய முகத்தை பார்க்கிற போது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறது. இன்றைக்கு நம்முடைய பெருமைக்குரிய ஆசிரியர் முத்து கணேஷ் அவர்கள் ஒரு அருமையான ஒரு அண்மையில, இன்னும் சொல்ல போனால் ஓரிரு நாட்கள் தான் ஆயிற்று அந்த நூல் வெளியிட்டு, நம்முடைய ஐயா கோ கருணாநிதி அவர்கள் எழுதிய அந்த நூல் ரொம்ப அருமையான ஒரு கருத்தை அவர்கள் பதிவு செய்தார்கள் நம்முடைய ஆசிரியர் அவர்கள். அண்மையில அவர்கள் வந்து யூடியூப்ல ஒரு நீதி கதைகள் என்கின்ற ஒரு புதிய ஒரு சேனல் அவர்கள் தொடங்கி இருக்கிறார்கள். ஒரு மிக அருமையாக அவருடைய அந்த பதிவுகள் வந்து கொண்டிருக்கிறது. அதை படிக்கிற போது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. நானே ஐயா அவர்களை அழைத்து என்னுடைய வாழ்த்துக்களையும் மகிழ்ச்சியையும் வெளிப்படுத்த வேண்டும் என்று நான் நினைத்தேன். அவர்களுக்கு நான் இதன் மூலம் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நம்முடைய ஐயா முத்துகணேஷ் அவர்களுக்கு ஒரு அருமையான, அதாவது அந்த ஒரு எளிமையான ஒரு நல்ல குரல்ல ஒரு பக்குவமா குழந்தைகளுக்கு நீதி கதைகள் சொல்வதை போல அவருடைய அந்த பேச்சு அமைந்திருந்தது. ரொம்ப மகிழ்ச்சி. இன்றைய உரையில வந்து அவர்கள் வந்து தொடக்கத்துல அவங்க மண்டல் குழுவை பற்றி தொடங்குற போது, இங்க மும்பையில வந்து நாங்க வந்து அப்ப ஒரு இளைஞர் அணி சொன்னா, அதாவது 90களுக்கும் 91, 92க்கும் 90களுக்கும் இடைப்பட்ட காலம். இந்த காலம் மண்டல் குழு அறிக்கையை எதிர்த்து அந்த கலவரங்கள் நடைபெற்றுக் கொண்டிருந்த போது மும்பையில நாங்க வந்து இந்தியன் எக்ஸ்பிரஸ் என்கின்ற அந்த ஏடு, கோயங்கா என்கிற அந்த ஏடு, தினமணி என்ற பார்ப்பன ஏடு, துக்ளக் ஷோ என்ற 3 ஏடுகளையும் இங்கே நாங்கள் ஒரு சாலையிலே ஆர்ப்பாட்டத்தை போல ஒரு கோஷமிட்டு அதை எரித்தோம். அதை எரிப்பதற்கு முன்பாக இப்படி ஒரு திட்டமிட்டிருந்தோம். நாள்தோறும் அந்த இதழ்கள் இங்கே தாதர் ரயில் நிலையத்திலே ஒரு பெரிய கட்டு, பெரிய பண்டலாக வரும்.
தினமணி அந்த இதழை போல துக்ளக் இதழும் வரும். அதை ரயில் நிலையத்திலேயே அங்கிருந்தே பறிமுதல் செய்து ஒரு பண்டல் அதாவது முழுமையாக எரித்து விட வேண்டும் என்று முதலிலே ஒரு திட்டம் இருந்தது. அப்படி செய்யலாமா என்று. அது தேவையில்லாத பின் விளைவுகளை ஏற்படுத்தும், இளைஞர்களுக்கு மற்ற தோழர்களுக்கு பக்குவம் இல்லாமல் நாம் எதையும் செய்துவிடக் கூடாது என்கின்ற நம்முடைய பெருமக்களுடைய ஆலோசனையை பெற்று நாம் நம்முடைய எதிர்ப்பை தெரிவிக்க வேண்டும். அந்த அவருடைய மண்டலுக்கு எதிராக அவர்கள் செய்கின்ற அந்த போராட்டத்துக்கு எதிராக மண்டலுக்கு ஆதரவாக நம்முடைய கருத்தை பதிவு செய்ய வேண்டும் என்று மும்பையிலே நாம் அந்த போராட்டத்தை அன்றைக்கே நாம் செய்தோம். விடுதலைக்கெல்லாம் அந்த படம் செய்திகள் எல்லாம் அன்றைக்கு நாம் அனுப்பியிருந்தோம். அப்படிப்பட்ட நிலையில் இன்றைக்கு கிட்டத்தட்ட 79 அந்த காலகட்டத்தில் அந்த அறிக்கை வழங்கப்பட்டது. இன்றைக்கு 45 ஆண்டுகள், 45 ஆண்டுகளுக்கு பிறகும் அது முழுமையாக அது இன்னும் சென்றடையவில்லை. அது அடைய வேண்டிய இலக்கை அதை வந்து இன்னும் அடையவில்லை. வாய்ப்புகளும் பயனும் இன்னும் கிடைக்காத சூழல் இருக்கிறது. ஆனால் 10 நாட்களிலே 10 விழுக்காடு, அதாவது வறுமையில் இருக்கக்கூடிய, பொருளாதாரத்திலே வறுமை இருக்கக்கூடியவர்களுக்கு சட்ட விரோதமாக இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் கொண்டு வந்ததை அன்றைக்கு காங்கிரஸ் கட்சி ஆதரித்தது, ஆதரித்து பேசினார்கள், கம்யூனிஸ்டுகள் பேசினார்கள். இப்படியெல்லாம் இருந்தது. இன்றைக்கு ஒரு கடுமையான சூழல் மாறி இருக்கிறது. ஆனால் அடுத்து ஜாதி, அதாவது கணக்கெடுப்பு, ஜாதியோடு கூடிய கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்பதும் இன்றைக்கு காங்கிரசினுடைய முழுமையான ஒரு முதற் கோரிக்கையாக இருக்கிறது. நம்ம வராது வந்த மாமணி என்று சொல்ல வேண்டும் திரு ராகுல் காந்தி அவர்களை. அவர்கள் என்றைக்கு நாம் நம்முடைய தலைவர் அவர்கள், நம் தலைவர் தந்தை பெரியார் 25 ஆண்டுகளுக்கு முன்னாலே, அதாவது மன்னிக்க வேண்டும், 1900 ஆண்டுகளுக்கு முன்னாலே, 100 ஆண்டுகளுக்கு முன்னாலே நம்முடைய காங்கிரஸை விட்டு வெளியேறுகிற போது என்ன கோரிக்கையை வைத்து நம் ஐயா நம்முடைய அறிவு ஆசான் போனாரோ அந்த கருத்தை இன்றைக்கு 1000 ஆண்டு கால கருத்தியல் யுத்தம் என்று அன்றைக்கு நாடாளுமன்றத்திலே அவர்கள் பேசுகிறார்கள். எதிர்வரும் காலம் சிறப்பாக இருக்கும். சில தொய்வுகள், சில சிக்கல்கள் இருக்கும். இருந்தாலும் என்றைக்கும் பெரியார் தான் வெல்வார். பெரியார் என்றைக்குமே தாமதப்படும். பெரியாருடைய நம்ம ஆசிரியர் அவர்கள் சொல்வார்கள் அடிக்கடி பேசுகிற போது, நாம் வந்து ஒரு கருத்தை முதன்மைப்படுத்தி மக்களுடைய நலனுக்காக, மக்களுடைய மேன்மைக்காக ஒரு கருத்தை சொல்லி மக்களிடத்திலே மக்களுடைய கருத்தை உருவாக்கி மக்களுடைய ஆதரவையும் செல்வாக்கையும் நாம் அரவணைத்துக் கொண்டு முன்னே சென்றால் சட்டம் பின்னே நொண்டி அடித்துக் கொண்டு வரும் என்று அப்படித்தான் எல்லாமே வகுப்புவாரி பிரதிநிதித்துவத்தில இருந்து, பெண் உரிமையில இருந்து, 1929 செங்கல்பட்டு மாநாட்டு தீர்மானங்களிலே இருந்து படிப்படியாக படிப்படியாக இன்றைக்கு நாம் அதையெல்லாம் சட்டபூர்வமாக்கி இருக்கிறோம். அப்படித்தான் பெரியார் வாக்கும் பெருநெல்லிக்கனியும் முன்னே கசந்து பின்னே இனிக்கும் என்று சொல்வதை போல பெரியாருடைய கருத்துக்கள் காலத்தை வென்ற கருத்துக்கள், தாமதமானாலும் இறுதியில் பெரியாரே வெல்வார் என்று என்னுடைய கருத்தை பதிவு செய்து நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி, நன்றி.
நன்றி, நன்றி.
புதுக்கோட்டை ராஜேந்திரன் ஐயா அவருடைய இணைப்பில் மைக்கில் ஏதோ கோளாறு என்பதை தெரிவித்து இறுதியாக பெரியார் செல்வம் அவர்களை நன்றி உரையாற்ற அன்போடு அழைக்கிறேன். நாளை மாலை 6:30 மணி அளவில் பெரியார் திடலில் எது இலக்கியம், யார் இலக்கியவாதி என்ற தலைப்பில் ஐயா அவர்கள் புதுமை இலக்கிய தென்றல் நிகழ்வில் உரையாற்ற இருக்கின்றார். இலக்கியத்தை நாம் அதிகமாக மக்கள் மத்தியிலே பிரச்சாரம் செய்ய வேண்டும் என்ற அடிப்படையில் அவரே நாளைக்கு அந்த செய்தியை துவங்க வைக்கிறார் என்பதை தெரிவித்து நாளை மாலை 6:30 மணிக்கு அறிவொளி காணொலி நேரடியாக ஒளிபரப்ப இருக்கிறது. அதில் அனைவரும் பங்கேற்க வேண்டுமாய் அன்போடு கேட்டு பெரியார் செல்வத்தை நன்றி உரையாற்ற அன்போடு அழைக்கிறேன். புதுக்கோட்டை ராஜேந்திரன் ஐயா அவருக்கு இணைப்பு கிடைக்கவில்லை, வாருங்கள்.
இன்று அறிவொளி.